இனி கேள்விகள் இருந்தா கேட்கலாம். ஹேமமாலினி, நீங்க போன கூட்டத்துல ஒரு கேள்வி சொன்னீங்க. அதை வந்து கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பேசி கொண்டிருந்த போது சொன்னது. கேள்வி இப்ப திருப்பி சொன்னீங்கன்னா முதல் இதா அதை எடுத்துக்கொண்டு பதில் சொல்ல முயலுகிறேன்.
ஆ ஓகே, நான் ஃபாஸ்டா சொல்லிடுறேன். நான் கேட்டது வந்து இப்ப ரொம்ப பெரிய பெரிய டேர்ம்ஸ் எல்லாம் ரொம்ப சாதாரணமா யூஸ் பண்றாங்களே, ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கேன், I feel very low, and என்ன சொல்றது, இந்த I am very hyper active and அவங்களா செல்ஃப் டயக்னோசிஸ் பண்ணிட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றாங்களே, I'm hyper ஆக்டிவ்னு சொல்லிக்கிறாங்க, adult A D H D, everything they diagnose, அவங்களுக்கு அவங்களே டயக்னோஸ் பண்ணிக்கிறாங்க.
ம். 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 ம்.
இப்படி சொல்றவங்க யாருமே பெரியவங்க இல்லை, எல்லாமே வந்து பிலோ தேர்ட்டி இயர்ஸ் இருக்கிறவங்க தான். நம்ம எதையும் சொன்னா அதை வந்து they don't want solution.
ம்.
நம்ம வந்து ஆமா பாவம் நீ அப்படின்னு சொல்லணும்ன்றது மட்டும் தான் எதிர்பார்க்கறாங்க. இது எப்படி டீல் பண்ணணும் அப்படின்னு தான் கேட்டேன்.
ம். இப்ப ஹேமமாலினி கேள்வி என்னன்னா, இளைஞர்கள் ஒரு டெல்யூஷன், தன்னைத்தானே ஏமாத்திக்கிறது, தனக்கு இந்த குறை இருக்கு, அந்த குறை இருக்கு, இந்த நோய் இருக்கு, இந்த கஷ்டம் இருக்கு என்கிற மனநிலையில இருக்காங்க. அதை பத்தி பெரிய பெரிய வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துறாங்க. அதுக்கு நாம ஏதாவது சொல்யூஷன் சொல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணினா அதை கேட்க தயாரா இல்லை. ஆமா பாவம் நீ ரொம்ப கஷ்டப்படுறீல்ல அப்படின்னு தான் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறாங்க. இவங்களுக்கு என்ன, நாம எப்படி ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறீங்க. உண்மை இது வந்து என் இது ஒரு டிசீஸ்டு மென்டல் ஸ்டேட். அதாவது ஒரு இரக்கத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை. சின்ன குழந்தைகள்லாம் கவனிச்சிருக்கீங்களா? அது வந்து ஓடி வரும், அப்ப கீழே தடுக்கி விழுந்துருச்சுன்னு சொன்ன அப்படியே பாக்குறாங்களான்னு பார்த்துக்கும். ஒருத்தரும் பார்க்கலன்னா எந்திரிச்சிடும். யாராவது பார்த்தா கொஞ்சம் அழுகும். அப்படி அழுது தனக்கு ஒரு இரக்கத்தை சம்பாதிச்சுக்கும். அந்த மனநிலை முப்பது வயசுலயும் நீடிக்கிறது. இதுக்கு சொல்யூஷனை சொல்ல முன்னாடி முதல்ல ஆரிஜினை பார்த்தோம்னா, பெற்றோருடைய அன்பும் கவனிப்பும் அதுக்கு சின்ன வயசுல தேவையான அளவு கிடைக்கணும். அன்போட தாய் அந்த குழந்தையை எடுத்து அணைத்து கொண்டன்னா, மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் செவிக்கின்பம் சொற்கேட்டல். அந்த குழந்தைகளுடைய பேச்சை கேட்பது தாயினுடைய காதுக்கு காதுகளுக்கு ரொம்ப இனிமையை மகிழ்ச்சியை கொடுக்கும். குழந்தையை வாரி அணைத்துக் கொள்வது இந்த தாய்க்கும் குழந்தைக்கும் பிசிக்கல் அந்த டச் வர்றதுனால அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அது மெய்க்கு இன்பம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். சைக்கலாஜிக்கலி இந்த மாதிரியான ஒரு நெருக்கமான உறவு தாய் சேய்க்கு இடையில இருந்திருக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் குறைய கிடைச்ச குழந்தைகளுக்கு தான் இப்படி எல்லாம் விபரீதமான மனநிலைகள் இருக்கும்.
இந்த மனோவியாதியை நாம வந்து சூழ்நிலைக்கு ஏற்பதான் நாம அவர்கள்ட்ட அன்பை காட்ட முடியும். ஆனாலும் ஆமா பாவம் இல்ல அப்படின்னு முதல்ல அவங்க சொல்றத ஏத்துக்கணும். அது அப்படியே நிஜமாவே அவ்வளவு கஷ்டப்படுற மாதிரி கொஞ்சம் அந்த சிம்பத்தி அவர்களுக்கு காட்டணும் நாம. அதுக்கப்புறம் அவங்க கேட்க விரும்பலைன்னா நாம எப்படி சொல்லணும், இதுக்கு ஒரு பதில் எனக்கு படிச்ச மாதிரி இருக்கு, நீ விரும்பினீன்னா நான் சொல்றேன் அப்படிங்கணும். ஏன்னா unasked advice is seldom followed. இது ஒரு ரூல் நீங்க வச்சுக்கலாம் வாழ்க்கையில, ஒரு விதி. மனிதனை பத்தின ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, அவனா விரும்பி கேட்கலைன்னா அவன் எவ்வளவு நல்ல விஷயம் சொன்னாலும் அது அவன் காதுல இறங்கவே இறங்காது. அவன் மனசு கொடுத்து கேட்க மாட்டான். அதனால முதல்ல அந்த விருப்பத்தை அவங்கள்ட்ட உண்டாக்கணும். நான் உனக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் வச்சிருக்கேன், நீ விரும்பினா சொல்றேன் அப்படின்னு நாம அவர்களுக்கு உணர்த்தணும். அதுக்கு உண்டான வழியை நாம அந்த நேரத்துல அந்த பர்சனுக்கு ஏற்பத்தான் நாம அதை கண்டுபிடிச்சுக்கணும். அவங்க மேல நமக்கு இருக்கிற சிம்பத்தி வந்து அந்த அறிவை நமக்கு கொடுக்கும். எப்படி பேசினா இவங்கள்ட்ட கொஞ்சமாவது அந்த கதவை கொஞ்சமாவது திறக்கலாம், மனக்கதவை மூடிக்கொண்டிருக்கிற கதவை கொஞ்சம் திறக்கணும். அப்புறம் அவங்க அனுமதிச்சா வரலாமா அப்படின்னு கேட்கணும். ரொம்ப அப்படியே அதாவது தோளுக்கு மேல உசந்தா தோழன் அப்படிம்பாங்க. பிள்ளை பெத்த பிள்ளையா இருந்தா கூட கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னு சொன்னா பதினாறு வயசுக்கு மேல போயிட்டா, இப்ப பதினெட்டு தான் மேஜர் ஆற வயசு, நமக்கு பெரியவங்க பதினாறுன்னு சொல்லியிருக்காங்க. பதினாறு வயசுக்கு மேல ஆயிட்டாலே அவர்களை வந்து you are a major, you can take responsibility for yourself, for your words, your deeds அப்படிங்கிற மாதிரி நாம அவங்கள அந்த மரியாதை கொடுத்து ட்ரீட் பண்ணினா அவங்க தன் தன்னுடைய சொற்களுக்கும் செயல்களுக்கும் தான் பொறுப்புங்கிறத உணர ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஒரு மரியாதையை நாம அவங்களுக்கு காட்டணும். நம்முடைய பேசுகிற முறையிலேயே அந்த மரியாதை அவங்களுக்கு புரியணும். அப்பதான் அடுத்த ஸ்டெப்பா அவங்க நாம சொல்ற சொல்யூஷனை கேட்க தயாரா இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அது கேட்டது புரிஞ்சு புரிஞ்சு செயல்படுத்தி அதை வெற்றிகரமா செயல்படுத்தி அவங்க அந்த கஷ்டத்துல இருந்து விடுபடணும். அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து அவங்களுக்கு உனக்கு ஒரு நல்லது சொல்றதுக்கு நான் தயாரா இருக்கேன் கண்ணா, உன்னோட கஷ்டம் எனக்கு புரியுது, ஆனா இப்படி பண்ணினா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நாம ஒரு ஆலோசனையாகவே வைக்கணும். அவங்களுக்கு நல்ல புத்தி வந்து கேட்டா அவங்க நல்லா இருப்பாங்க. கேட்கலைன்னா நம்பிக்கை இழக்க வேண்டாம், ஒரு பிரார்த்தனையை பண்ணிடணும். அதனால நான் சாதாரணமா யாராவது அவங்களுடைய கஷ்டத்தை சொன்னா அப்பவே பண்ணிடுவேன். அப்புறம் பண்றதுனா கூட நமக்கு ஒருவேளை மறந்து போயிடுச்சுன்னா, அதனால அவங்க சொல்லும் போதே இப்படிலாம் இருக்குமா, நீ நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பொதுவா நம்ம சனாதன தர்மத்துல அப்படி அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை பண்றதுங்கிறது நம்ம பழக்கம் இல்லை.
ஏன்னா அவரவர் வினையை அவரவர் தான் அனுபவிக்கிறதுனால அவரவரே தான் பிரார்த்தனை பண்ணணும். ஆனா நம்ம சொல்லி கொடுக்கலாம், உதவி செய்யலாம். கடவுளே இவங்களுக்கு நல்ல புத்தியை கூட அப்படின்னு நாம கேட்கலாம். புரிதல் அவங்களுக்குள்ளதான் நிகழணும். அதன் பொருட்டு நாம பிரார்த்திக்கலாம். ஆனாலும் அவரவர் அவரவர் தனக்காக செய்து கொள்வதுதான் நிற்கும். அதனால நாம என்ன செய்யணும், அப்பவே அவங்க சொல்லும் பொழுதே நான் வந்து கடவுளே இவங்களுக்கு எது நல்லதோ நீ அதை செய்யின்னு அவங்களுக்கு அந்த சூழலுக்கு ஏற்ப ஒரு பிரார்த்தனைய பண்ணிடுவேன். அப்படி நாம மானசீகமா இவங்க நல்லா இருக்கட்டும், இவங்களுக்கு நான் சொல்றது புரியட்டும் அப்படின்னு நம்ம மனசுல ஒரு தயாரிப்பு பண்ணிட்டு அவங்கள்ட்ட பேச ஆரம்பிச்சோன்னா அதுக்கு இஃபெக்ட் இருக்கும். இது எப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். சுவாமி விவேகானந்தர் நிவேதிதைட்ட ஒரு தினம் சொல்றார், நீ யார்கிட்ட பேசும் பொழுதும் குறிப்பா அவங்க வந்து ஒரு ஆறுதலை தேடி உங்ககிட்ட வராங்க, அந்த மாதிரி சூழலா இருந்தா நீ வந்து அவங்களுடைய இந்த சரீரம்ங்கிற இந்த உருவத்தை பார்த்து பேசாத, அவங்களுடைய ஹிருதயத்தை மனசை பார்த்து பேசு, அந்த மனசுக்கு பேசு அப்படின்னார். அவர் என்ன சொல்றார், அவங்களுடைய மனசுக்கு பேசுன்றார். அப்ப நான் வந்து இப்ப ரெண்டு பேரும் ஆளு முன்னாடி பிசிக்கலா நிக்கிறோம், ஆனாலும் நான் உன்னுடைய இதயத்தை நோக்கி என் கருத்துக்களை எண்ணத்தை எண்ண ஓட்டத்தை செலுத்துகிறேங்கிற ஒரு சங்கல்பத்தோட நம்ம பேசும் பொழுது அந்த எண்ணத்துக்கு ஒரு கூடுதல் வலிவு வருகிறது. அது டைரக்டா அந்த இதயத்தை தொடுகிறது. இது வந்து நிவேதித்தை அப்புறம் எழுதுறாங்க. சுவாமிஜி இப்படி சொன்ன நாள்ல இருந்து நான் யாரை சந்திச்சாலும் பேசும்போது இப்படி நான் மனசுக்குள்ள நான் உன்னுடைய ஹிருதயத்தோட பேசுறேன் அப்படின்னு நினைச்சு நினைச்சு பேச ஆரம்பிச்சேன். அதனுடைய விளைவு நான் சொல்றதை அவங்க சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதனால நாம வந்து மானசீகமா ஒரு பிரேயரோட இவங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு இறைவாணி அருள் புரி அப்படி ஏதோ ஒண்ணு ஒரு ப்ரேயர் சின்சியரா நம்ம ஒரு ப்ரேயர் பண்ணி அவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணி அவங்க சொல்றது முதல்ல ஆமா அப்படின்னு ஏத்துக்கிட்டு அப்புறம் அதுல இருந்து அது அப்படி இல்லை அப்படிங்கிறத அப்புறமா எடுத்து சொல்ற மாதிரி கொண்டு வரணும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால நாம டெக்னிக்கலாவும் படிச்சு வச்சுக்கலாம். இப்ப நீங்க டிப்ரெஷன், லோ மூட்ஸ் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, இன்னும் என்னென்னமோ நிறைய சொல்றாங்க. அதெல்லாம் வந்து நம்ம சந்திக்கக்கூடிய எந்த மாதிரி நபர்களை நம்ம சந்திக்கிறோமோ அதற்கேற்ப நம்மளை வந்து எக்விப் பண்ணி வச்சுக்கலாம். அந்த டெக்னிக்கலா அதை பத்தி எனக்கும் தெரியுமுப்பா அப்படிங்கிற மாதிரி நாம அவங்களுக்கு உணர்த்தணும். ஓஹோ சரி சரி இப்ப இவங்களுக்கு புரியுது நம்ம கஷ்டம் அப்படின்னு அவங்க நினைக்கணும். அல்லது இவங்கள்ட்ட நாம சில பேர் வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஏமாத்துவாங்க, அவங்களுடைய கஷ்டத்தை மிகைப்படுத்துவாங்க. அது நமக்கு அது தெரியும் அப்படிங்கிறத உணர்த்தினோம்னா சரி சரி இப்ப இவங்கள்ட்ட ரொம்ப பேசக்கூடாதுன்னு கொஞ்சம் அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எதுவா இருந்தாலும் சரி, நமக்கு வந்து அறிவு, அறிவை விட அதிகமா அன்பு, அதோடு அவங்கள நம்ம அணுகும்போது எப்படியாவது ஒரு ஒரு சின்ன இடமாவது அவங்க மனசுக்குள்ள நுழையறதுக்கு பிடிச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லலாம்.
எனக்கு ரொம்ப வந்து பொறுமை சூழல் வேணும். சில சமயம் சூழ்நிலை இதை அனுமதிக்காது, அவங்களும் நிற்கவே மாட்டாங்க, சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப நம்மளும் பிரார்த்தனை பண்றதோடு விட்டுற வேண்டிதான். அதனால அப்படி இருக்கு. கொஞ்சம் நிதானமான நேரத்துல அவங்களுக்கு விஷயத்தை புரிய வைக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் அறிவுங்கிற ஒரு ஃபேக்கல்ட்டியை கடவுள் கொடுத்துருக்காரு. அதனால அந்த அறிவுக்கு நாம எய்ம் பண்ணி சரியான விஷயங்களை சொல்லுவோம், பார்க்கலாம், அவர்களும் புரிந்து கொண்டு பயனடைவார்கள் என்ற நம்பிக்கையோடு. ஏன்னா hope springs eternally in the human heart அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிக்கை என்பது மனிதனுடைய இதயத்திலே சதா சர்வகாலமும் ஊற்றெடுத்து பெருகி கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கை இல்லைன்னா இந்த வாழ்க்கையுடைய கஷ்டங்கள் எல்லாம் ரொம்ப பெருசா வந்து நம்மளை அமைக்கிடும். அதனால நாமளும் நம்பிக்கையோட இருப்போம். இப்ப ஏதோ குழப்ப குழப்பத்துல அவங்க இருக்காங்க, நம்ம சொல்றது கேட்க தயாரா இல்லை, ஆனாலும் நம்ம நாடி அவர்கள் வருவார்கள், அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை பண்ணிட்டு நீங்க எப்ப வந்தாலும் நான் சொல்ல தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மனநிலையில மட்டும் நம்மளை வச்சுக்கிட்டா அவங்களுக்கு வேண்டிய பதில் நமக்கு வரும். அப்புறம் இப்படி இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுனால இதை பத்தின டெக்னிக்கல் டீட்டெயில்ஸையும் நம்ம தெரிந்து வைத்துக்கொண்டு அதுல எக்ஸ்பர்ட்ஸ் என்ன பதில்களை சொல்றாங்களோ அதெல்லாம் நாம கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அதுவும் சொல்வதற்கு அவங்களுக்கு கொஞ்சம் இம்ப்ரெசிவா இருக்கும். இந்த இளைஞர்களுக்கு அவங்க பாஷையிலையும் நம்மளும் பேசினோம்னா ஓ இவங்களுக்கு விஷயம் தெரியுதே அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேம்மா. இப்போ நீங்க சொல்லும் போது இந்த கேள்விக்கு என் மனசுல தோணின பதில் இதுமா. ஹேமமாலினி.
ரொம்ப ரொம்ப thanks அம்பா. இந்த டேக்அவே வந்து வேலிடேஷன் ஃபர்ஸ்ட் இல்லையா, அவங்களுடைய ஃபீலிங்ஸை ஃபர்ஸ்ட் வேலிடேட் பண்ணணும்.
ஆஹ் ஆமா.
ரெண்டாவது நம்மளும் கொஞ்சம் டெக்னிக்கல் நாலேஜ் வச்சுக்கணும். அப்பார்ட் ஃப்ரம் that ஒரு ஒரு நிஜமான ஒரு கேருங்கிறது உண்மையாவே மனசுல வந்துட்டு பேசணும்.
ஆஹ் ஆமா, அதுதான்.
ஆஹ் நம்ம ஆரம்பத்திலே மேம் அம்பா
அப்ப அவங்களுக்கு வந்து இல்ல அவங்கள வந்து நாம மட்டமா நினைக்க கூடாது. அவங்க அப்படி ஏதோ தப்பா பேசுறாங்கிறதுக்காக நம்ம வந்து மட்டமா நினைக்கலங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சுட்டா நம்பி நம்மகிட்ட வந்து they will open their heart.
ஆஹ் உம்
ம்.
ஆஹ் இல்ல நம்ம வந்து நம்ம ஏதோ சொல்யூஷன் கொடுக்கற மேல சேர்ல உட்காந்துட்டோம், அவங்க கீழே நம்மள்ட்ட கேக்குற வர மாதிரியும் ஆரம்பிக்கும் பொழுதுதான் பிரச்சனைகள் ஜாஸ்தியா இருக்கு இல்லையா?
ஆஹ் ஆஹ் அது இல்ல, அது ஒரு நாள் இருக்கக்கூடாது.
ஓ நன்றி அம்பா, கண்டிப்பா இதை பிராக்டிஸ் பண்றேன்.
ம்.
நடுவுல என்ன பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக கேக்குறேன்.
ஆமாம்மா.
இது ரொம்ப ரொம்ப டெலிகேட் அண்ட் சென்சிட்டிவ் ஏரியாவா தான் இருக்கு. அதனால அப்படி நீங்க சொன்ன மாதிரி அப்பப்போ அப்பப்போ அப்படி போற வழிக்கு போய் தான் என்னன்னு நம்மளும் புரிஞ்சுக்கணும் போல் இருக்கு, நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமா ஆமா. உம் உம் <laughs> கிருஷ்ணா
ரொம்ப ரொம்ப thanks.
அன்னையினர். வேற ஏதாவது கேள்வி இருக்காமா யாருக்காவது?
அம்பா ஆக்சுவலா இன்னொன்னு கூட கேட்கணும்னு நினைச்சேன், வேற யாருக்கும் ஒண்ணும் இல்லைன்னாக்கா.
ம் கேளுங்க.
ஆஹ் இப்போ அப்ப நான் நான் வந்து ஸ்பெஷல் எஜுகேட்டரா தானே இருக்கேன். பசங்க எல்லாம் கொஞ்சம் அட்டென்ஷன் கம்மியா அப்படிலாம் ரொம்ப அட்டென்ஷன் கம்மியா இருக்கு.
ஆ ஆ
ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஃபோக்கஸ் இருக்கிறது இல்ல. ஆஹ் நம்ம என்ன, அதாவது அவன் என்னையும் சேர்த்து இழுத்துன்னு போயிடுறான் அவன் பேச்சுல எங்கேயோ அப்படியே ஒரு is very smart that அப்படியே நம்ம பாடம் சொல்லி கொடுக்கும்பொழுது அதுல இருந்து அப்படி ஒரு லைனை பிடிச்சிட்டு அப்படி அப்படியே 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 நம்மளையும் இழுத்துன்னு போயிடுது. நம்மளும் சரி பசங்களை ரொம்ப ஸ்ட்ரிக்டா அப்படி ஃபோக்கஸ்டா வச்சுட்டு இருந்தோம்னா அவளுக்கு ரெகுலர் ஸ்கூலுக்கும் நம்ம ஸ்கூலுக்கும் என்ன வித்தியாசம், கஷ்டமா இருக்குமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இடம் கொடுத்தோம்னா ஒண்ணு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் நமக்கே புரியுது நம்ம வேலையை விட்டுட்டு அவன் போக்குல போயின்னு இருக்கோம் அப்படின்னுட்டு.
ம் ம் ம்
அவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்கா, பட் ஃபோக்கஸ் படிப்புல மட்டும் அந்த ஃபோக்கஸ்க்கு என்ன பண்ணணும், மெடிடேஷன் தவிர வேற எதானா பண்ண முடியுமா?
இப்ப சாதாரணமா ஒரு ஒரு இது சொல்றேன். அதாவது மெடிடேஷன் அல்லது நம்ம தமிழ் நம்ம சம்ஸ்கிருத நம்ம பரிபாஷையை யூஸ் பண்ணுவோம். தியானம் அப்படின்னா தாரணை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். தியானத்துக்கு முந்தின ஸ்டெப் வந்து தாரணை. தாரணையில என்ன செய்யணும்னா ஒரு புள்ளியில மனசை நிறுத்தணும், அதுதான் தாரணை. இப்ப அதுக்கு வந்து ஒரு விளையாட்டு மாதிரி அவங்களுக்கு சொல்லித்தரணும். இப்ப ஏதோ ஒரு உதாரணமா ஏதோ ஒரு பேப்பர்ல நடுவுல ஒரு புள்ளி மட்டும் ஏதோ பென்ல புள்ளி வச்சு ஆஹ் இதே பாரு ஒரு நிமிஷம் பாரு அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு வேற ஏதாவது உனக்கு ஒரு ஒரு சின்ன சேஞ்ச் கொண்டு வந்து அப்படி அந்த கான்சன்ட்ரேஷன் அதுகளுக்கு அந்த மாதிரி பயிற்சி கொடுக்கணும். இப்ப தியானத்துல ஒரு பயிற்சியை வந்து அதெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் சீரியஸா இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், திராட்டக்க பயிற்சின்னு ஒண்ணு உண்டு. அதாவது இப்ப நம்மளுக்கு முன்னாடி ஒரு விளக்கேத்தி வச்சுன்னு அந்த சுடரையே பாக்குறது. அப்ப அந்த கான்சென்ட்ரேஷன் வரும், ஒளியை பார்க்கிறோம், அப்படி ஒரு கண்ணுக்கும் அது பயிற்சி ஆகும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்ப வந்து சுவாமி விவேகானந்தர் சொல்ற ராஜயோகத்தை பத்தி சொல்லும்பொழுது, இப்ப நீ உன்னுடைய கான்சென்ட்ரேஷன் எல்லாம் மூக்குல கொடுக்குறேன்னு வச்சுக்கோ, அப்போ உனக்கு வந்து தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய ஸ்மெல்ஸும் தெரியும் அப்படிங்கிறார். அப்ப கவனம் வந்து அங்க போகுது. அது மாதிரி இப்ப நாம அந்த அந்த குழந்தைகளுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப, நான் இது என்னுடைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லா முழுசும் அப்படியே அப்ளிகபிள் ஆகாது, அதுல இருந்து புரிஞ்சுட்டு நீங்க பண்ணணும். அப்போ நாம வந்து என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் கான்கிரீட்டா இருக்கணும். எப்பவுமே எஜுகேஷன் வந்து from the unknown to the நோன்ங்கிற மாதிரி அவங்களுடைய பயணம் வந்து ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கு வர வைக்கிற மாதிரி இருக்கணும். அதில் அதன் மூலம் தெரியாததை அப்படியே கொண்டு போற மாதிரி இருக்கணும். அப்படி நாம அவங்களுக்கு வந்து ஒரு கான்கிரீட் எக்ஸாம்பிள் அல்லது ஒரு கான்கிரீட் ப்ராக்டிஸ் செய்ய வச்சு அதுல இருந்து கொண்டு போற மாதிரி இருக்கணும். இது வந்து ஒரு ஜென்ரல் ஐடியா. அப்புறம் நான் அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி நம்ம அலர்ட்டா இருக்கணும் அந்த குழந்தைகள்கிட்ட. அதாவது நம்ம இறக்கப்படுறோங்கிற பேர்ல ரொம்ப அது கூட அவங்க கூடவே போயிடவும் கூடாது. ஒரு இப்போ ஒரு டிராமால நடிக்கக்கூடிய ஒருத்தன் வந்து இப்ப சிவாஜி மாதிரி ஒரு ரொம்ப கைதேர்ந்த ஒரு நடிகன், எவ்வளவுதான் அதுலயே ஒன்றி அப்படியே அந்த பாத்திரமாவே ஆயிட்டார் அப்படின்னு சொல்றோம். அவர் நடிக்கல, ஆயிட்டார் அப்படியே அப்படிலாம் சொல்றோம். ஆனா என்னதான் சொன்னாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுல போயிருப்பாரா? மாட்டாரு. ஒரு ஒன் பர்சன்டாவது உள்ளுக்குள்ள நான் வந்து கணேசன், நான் இந்த பிச்சைக்காரன் இல்லை அப்படின்னு அவருக்கு தெரியும்ல. அது மாதிரி நம்ம இவங்கள்ட்ட பழகும் போதே கொஞ்சம் ஒரு போர்ஷனை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும் நம்ம மனசை. சிம்பத்தி எம்பத்தி எல்லாம் இருக்கிறதுக்கு நடுவுல என்ன நடக்குதுங்கிறது நாம புரிஞ்சுக்கிற மாதிரி கொஞ்சம் அலர்ட்லி அப்சர்விங்கா நாம இருந்துக்கணும். இருந்துட்டு அப்படி அவங்கள சிம்பத்தி அண்ட் ஆப்சர்வேஷன் ரெண்டும் சேரும் பொழுது அவங்களுக்கு என்ன தேவைங்கிறது நமக்கு புரிஞ்சிரும். அந்த மாதிரி தான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஹலோ,
மேபி அந்த அந்த கேண்டில் கேசிங் கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொடுத்தா பெட்டரா இருக்குமோ?
அது அந்த குழந்தைங்க எவ்வளவு தூரம், அப்புறம் அவங்களுடைய அந்த ஆட்டிசம் சில்ட்ரனா நீங்க சொல்றது?
இல்ல இல்ல மேம், நல் இல்லம்பா நல்ல அதான் வெறும் லேர்னிங் டிசேபிள்ட் அண்ட் வெறும் அந்த ஃபோக்கஸ் மாத்திரம் இல்ல, படிப்புல மட்டும்தான் இல்ல, மீதி எல்லாத்துலயும் இருக்கு.
ஹைப்பர் ஆக்டிவ்.
அந்த படிப்புல மாத்திரம் ஃபோக்கஸ் இல்ல, ஐக்யூலாம் நன்னாவே இருக்கு.
ம்
இப்போ அந்த நம்ம ஏதாவது பேப்பர்ல நீங்க சொல்ற மாதிரி ஒரு டாட் வச்சுலாம் காமிச்சோம்னா சுத்தி வர இருக்கிறதெல்லாம் அவளுக்கு டிஸ்டர்ப் ஆகுது இல்ல, அவளுக்கு அது ஒண்ணுதான் இருக்கணும், அது ஒண்ணு மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணும்.
ம் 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 ஆமா ஆமா.
அது எப்படி அப்போ பண்றதுன்னு கொஞ்சம் யோ யோசிக்கணுமா?
இந்த மாதிரி வேற இப்ப இந்த ஒரு அம்பு விடுறதுக்கு டார்கெட்டுக்கு வந்து நிறைய வட்டங்கள் நடுவுல புள்ளி, அதை காமிக்கலாம்.
ஆ. ம் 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 ம்
ஏன்னா புள்ளி மட்டும் பாரு, புள்ளி மட்டும் பாருன்னு சொல்லணும்.
ம்
ரிங்ஸ் இல்ல, புள்ளி பாரு, வெளி ரிங்க அடுத்ததுக்கு வந்துட்டே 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 அப்படி இங்க வந்துட்டே அப்படின்னு ஸ்டெப் ஸ்டெப்பா கூட்டிட்டு வர மாதிரி.
ம்
அப்படி ஏதாவது ரெண்டு மூணு இது நீங்க பார்த்து வச்சுட்டு அதுல அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷனுக்கு பயிற்சி பண்ணணும்.
ம் ம்
இல்ல இப்ப ஒரு மலை இருக்குன்னா அதனுடைய உச்சியை மட்டும் பாரு, ஏதோ ஒரு வகையில அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா அப்படி கான்சன்ட்ரேஷன் கொண்டு வரணும்.
ம் ம். ஆ மேபி டைம் டைம கொஞ்சத்துல ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தி பண்ணணுமா இருக்கும்.
அந்த தாரணா சக்தி கொண்டு வரணும்.
மேபி ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் அப்படி ஆரம்பிச்சு மேல கொஞ்சம்.
ம் ம் ஆஹ் ஆமா ஆமா, குறைச்சு கொடுத்து. ம்
ம். Thanks ரொம்ப ரொம்ப thanks.
Krishna சரி.
கண்டிப்பா.
ம் நாம இப்ப இது மீட்டிங்கை பூர்த்தி பண்ணிக்கலாம். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய்.